வணக்கங்க. இந்த பசு பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் ஜெர்சி, அதாவது ஹெச்எப்பும் ஜெர்சியும் மிக்சிங்கு. மூணாவது ஈத்து மாடு. காம்பு காம்பு நல்ல கேப்பில் நரம்படி எல்லாமே அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி தான் கன்று ஈன்னுச்சு. பேக் மடியை பாருங்கள், பேக் மடி அருமையாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாலு காம்பும் நல்லா இருக்கும். கண்ணு கடை காலக்கண்ணு. இன்றைக்கி தான் கன்று ஈன்ற பசு. கறவைன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 9, சாயந்தரம் 8 லிட்டர் கறந்த மாடு. மற்றபடி தீனி தண்ணி எல்லாமே நல்லாயிருக்கும். பல்லு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கடை முளைப்பு. நல்ல நரம்படி, நல்ல வால் தொகை. இன்னும் நஞ்சு கூட போடலைங்க, இப்போ தான் கன்று போட்டது. தீனி தண்ணி பொம்பளை பிள்ளைங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. கேரக்டர் வந்து சாஃப்டாக இருக்கும். இது விற்பனை விலை 60.